இந்த சனி சந்திர சேர்க்கை ஜாதகத்துல இருக்கா? ஏன்னா சனிச்சந்திர சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு. சனியும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் இருந்தால் புணர்ப்பு தோஷம், அந்த விதி இல்லை. ஏன்னா சனி இருக்கக்கூடியது கும்ப வீடு, தன்னுடைய வீட்டில் இருக்காரு. சந்திரன் இருக்கக்கூடியது மிதுன ராசி. அதனால் சனியும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது இல்லை. அடுத்தபடியாக சனி தான் நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்குதான்னு பார்க்க போகிறோம். சனி தான் நின்ற இடத்துலேருந்து 3ஆம் இடம் என்று வருகின்ற பொழுது மேஷ ராசியை தான் பார்ப்பாரு. அடுத்தபடியாக சிம்ம வீட்டை பார்க்கக்கூடிய நிலை என்பது உண்டு. 10ஆம் இடம் என்கின்ற பொழுது விருச்சிக ராசியை பார்ப்பாரு. அப்ப சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கவில்லை. அப்போ சனிக்கும் சந்திரனுக்கும் பார்வைகள் என்பது ஒத்து போகல. அதனால சனிச்சந்திர சேர்க்கை என்பதும் இல்லை. சனி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். சனி இருக்கக்கூடியது சதய நட்சத்திரம் 4வது பாதத்தில் சனி அமர்ந்திருக்காரு. சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திர சாரம். சந்திரன் இருக்கக்கூடியது புனர்பூச நட்சத்திரம் 1வது பாதம், குருவினுடைய கால் வாங்கி இருக்காரு. அப்ப நட்சத்திர சாரங்கள் அடிப்படையிலும் இந்த சனிச்சந்திர சேர்க்கை என்பது ஜாதகப்படி ஏற்படவில்லை. அதனால இவருக்கு புணர்ப்பு தோஷம் இல்லை அப்படின்ற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம்.